வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் நிறுத்தற்குறிகள் பார்க்க போகிறோம். முந்தைய காணொளியில் முழுமையான நிறுத்தற்குறிகள் பார்த்தோம். இந்த வகுப்பில் கணித குறியீடுகளை எப்படி தமிழில் சொற்றொடர்களில் நம்ம பயன்படுத்துகிறோம், வாக்கியங்களில் பயன்படுத்துகிறோம் தான் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் பயன்படுத்தப்படும் கணித குறியீடுகள் கூட்டல், கழித்தல், பெருக்கல், சரிவுக்கோடு, நிகர்மைக்குறி, தருகுறி என்பவைகளை வாக்கியங்களில் நாம் பயன்படுத்துகிறோம். ஒவ்வொன்றா எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். கூட்டல் குறி. கூட்டல் எனும் இக்குறி சேர்ப்பு குறி என மொழி பயன்பாட்டில் அழைக்கப்படுகிறது. இக்குறி புணர்ச்சிகளை காட்ட பயன்படுத்தப்படுகிறது. பாடம் சொல்லித் தரும் பொழுது, பாடம் நாம் கற்றுக்கொள்ளும்போது இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லணும். ஆங்கிலம் கலந்து பேசக்கூடாது. இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னு சொல்லக்கூடாது. இக்கு கூட்டல் ஆ கா, பயிர் கூட்டல் ஆடியது பயிர் ஆடியது, இப்படி சொல்லி நாம பழகிக்கணும். இதுதான் கூட்டல் குறியின் பயன்பாடு. அடுத்ததா கழித்தல் குறின்னு சொல்லக்கூடிய இந்த குறிய இடைக்கோடாகவும் சொல் விளக்க குறியாகவும் இணைச்சொல் குறியீடாகவும் மொழியில் பயன்படுத்துகிறோம். இதை கழித்தல் அப்படின்னு நாம் தமிழில் சொல்றதில்லை, குறியை மட்டும் பயன்படுத்துகிறோம். அதை இடைக்கோடு அப்படின்னு சொல்கிறோம், டேஷ் அப்படின்னு சொல்லக்கூடியது. சொல் விளக்க குறியாகவும் இணைச்சொல் குறியீடாகவும் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, செந்தமிழ். இதனோட இலக்கண குறிப்பு எழுதும்போது நாம் இடைக்கோடு இட்டு பண்பு தொகைன்னு எழுதுகிறோம். பரணி, இதை ஒரு விளக்கச் சொல்லா நாம் எழுதும்போது இது ஒரு சிற்றிலக்கிய வகைன்னு சொல் விளக்கத்துக்கு பயன்படுத்துகிறோம். பழனம், இதனோட இணையான சொல் என்னது? வயல். இப்படி இணை சொல்லுக்கு இந்த கழித்தல் குறிய பயன்படுத்துகிறோம். இதற்கு இடைக்கோடு, இணைப்புக்கோடு என்ற பெயர்களும் உண்டு. அடுத்ததா பெருக்கல் குறி. பெருக்கல் குறிய எதிர்ச்சொல் குறியீடாக மொழியில் பயன்படுத்துகிறோம். இரண்டு எதிர்ச்சொற்களை சொல்லும் பொழுது பெருக்கல் குறிய பயன்படுத்துகிறோம். மேலே பெருக்கல், கீழே போடுறோம். மேலே கீழே, ஏழை பணக்காரன். இப்படி எதிர்ச்சொற்களை உணர்த்தும் போது பெருக்கல் குறியை வாக்கியங்களில் பயன்படுத்துகிறோம். அடுத்ததா சரிவு கோட்டு குறி அல்லது சாய்கோடு எப்படி தமிழ் வாக்கியங்களில் பயன்படுத்துகிறோம். இக்காலத்தில் சாய்வு கோட்டை அல்லது என்னும் பொருள் தரும் பொருட்தன்மை குறியாக பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, திரு அல்லது திருமதி அல்லது செல்வன், இப்படிப்பட்ட இடங்கள்ல பயன்படுத்துகிறோம். மேலும் பல இடங்கள்ல நாம் பயன்படுத்துகிறோம். என்னுடைய முந்தைய பதிவில் நிறுத்தற்குறிகள் வரிசையில் இந்த சாய்கோடை பற்றி மிக விளக்கமாக பதிவிட்டுள்ள, நீங்கள் அந்த பதிவில் போய் பாருங்க. அடுத்ததா நிகர்மை குறி. சமம்னு சொல்லக்கூடிய இந்த நிகர்மை குறிய புணர்ச்சி நிலைகளை காட்டவும் இணைச்சொல்லை குறிக்கவும் நாம் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழ் கூட்டல் பற்று தமிழ் பற்று, கழனி இதன் இணைச்சொல் வயல். இந்த இடங்கள்ல சமம் என்ற குறியை நாம நாம பயன்படுத்துகிறோம். சரியா?
அடுத்ததான் தருகுறி. அம்புக்குறி போன்ற இது தருகுறி எனப்படும். இதுவும் சொற்கள் புணரும் புணர்ச்சி நிலையில் நிகர்மை குறிக்கு மாற்றியாக பயன்படுத்துகிறது. நிகர்மை குறினா சமம்னு போடக்கூடிய அந்த சமக்குறிக்கு மாற்றாக இந்த தருகுறியை நாம பயன்படுத்துகிறோம். இதுவும் போடலாம், அதுவும் போடலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் கூட்டல் கு அவர்க்கு, பிள்ளை கூட்டல் தமிழ் பிள்ளை தமிழ். இந்த இடத்துல நிகர்மைக்குறியும் பயன்படுத்தலாம், தருக்குறியவும் நாம் பயன்படுத்தலாம். இதை நினைவு வச்சுக்கோங்க. இந்த வகுப்பில் கணித குறியீடுகளை எப்படி தமிழில் வாக்கியங்களில் நிறுத்தற்குறிகளாக பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.